ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
வணக்கம், சிபிஎம் தமிழ் மீடியா. கோர்ட்டு படம் இன்னைக்கு வந்து பயங்கர வசூல் அடிச்சிருக்கு. அதை பற்றி தான் நமக்கு இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்
கோர்ட்டு படத்தை பொறுத்த வரைக்கும் என்னதான் நெகட்டிவான விமர்சனங்களை கொடுத்து கொண்டிருந்தாலும், பெரிய பெரிய யூடியூபர்கள் எல்லாம் நெகட்டிவான விமர்சனங்களை சொன்னாலும், அதே போல ப்ளூ சட்டை மாறன் நெகட்டிவான விமர்சனங்களை சொன்னாலும், கோர்ட்டு படம் அதோடைய வசூலை அடிச்சு கொண்டு தான் இருக்கும். முக்கியமாக இந்த கோர்ட்டு படத்தை பொறுத்த வரைக்கும் வசூலில் எந்த குறையும் வைக்கல. கிட்டத்தட்ட 3 நாட்கள், இன்னையோட 3 நாட்கள் ஆயிடும். ஆனால் நிச்சயம் 200 கோடி வசூலை தாண்டிடுமான்னு தான் நான் சொல்கிறேன். அந்த அளவுக்கு இந்த படம் ரொம்ப வசூல் சாதனை படைத்து கொண்டு வருகிறது. ஆனால் படத்துக்கு பெரிய பெரிய யூடியூபர்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஃப்ளூட் சட்டை மாறின போல நெகட்டிவான விமர்சனங்களை சொல்லி ஒரு படத்தை நீங்கள் தோற்கடிக்கப்பட்டாலும் அந்த படத்தை வெற்றியடை வைப்பார்கள் விஜய் ரசிகர்கள். விஜய் ரசிகர்கள் வெறியர்கள். அந்த அளவுக்கு இந்த படம் இப்போது வசூல் சாதனை படைத்துக் கொண்டிருக்கு. அந்த படத்தை பற்றி நம்ம பேசும் முன் சில கருத்துக்களை உங்களுக்கு சொல்றேன். படத்துடைய ரெஸ்பான்சிபிலிட்டி பயங்கரமான ஒரு இது இருக்கு. படத்தை எப்படியெல்லாம் ஓட வைக்கணுமோ அந்த அளவு சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த படத்துக்கு அந்த அளவுக்கு வசூல் குறையாம இன்னைக்கு உலகம் முழுவதும் பயங்கரமான ஒரு இன்டர்நேஷனல் வசூலை அடிச்சு கொண்டிருக்கிறது இந்த கோர்ட்டு படம். இந்த கோர்ட்டு படத்தை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள் நமக்கு சொல்ல தோணுது. அதில் வந்து அரசியல் டச்சு கிடையாது, ஆனால் அரசியலில் உரசல் கிடையாது. இப்பேற்பட்ட சில விஷயங்களை நான் யாரும் மேலே வன்மையாக இல்லை, யாரும் மேலே வன்முறையாக இல்லை, யாரையும் நான் எதிரியாக நினைக்கவும் இல்லை. அப்படிப்பட்ட சில கருத்துக்களை விஜய் முன்வைக்கிறதும் நமக்கு தெரிகிறது. அந்த அளவுக்கு தான் கோர்ட்டுடைய படத்துடைய ஒரு ரெஸ்பான்ஸ் பெற்று இருந்தனால தான் இன்னைக்கு கோர்ட்டு படம் ஒரு வெற்றி முனைப்பில் இருக்கிறது. படத்துக்கு ஆரம்பத்தில் வந்து சில யூடியூபர்கள் வந்து கொஞ்சம் நெகட்டிவான விமர்சனங்களை கொடுத்தாங்க. ஆனால் எந்த விமர்சனம் நீங்கள் கொடுத்தாலும் அங்கே அதிரடியாக அந்த படத்துடைய வெற்றி பிளாக் பஸ்டர் கிட்டடிக்கும் அளவிற்கு போய்கொண்டு தான் இருக்கிறது. இந்த 3 நாளில் 200 கோடி வசூலாகுதுன்னா அது சும்மா இல்லை. அந்த அளவுக்கு இந்த படத்துடைய ரெஸ்பான்சிபிலிட்டி பயங்கரமாக ஏறி இருக்கிறதுன்னு தான் நமக்கு சொல்லணும். அந்த அளவுக்கு தான் இந்த கோர்ட்டு படம் வந்து பெரிய ஒரு மிகப்பெரிய வெற்றி சாதனை படைக்கும் என்பதை எந்தவித கருத்தும் இல்லை என்பதை நான் சொல்கிறேன். இதை சொல்வதற்கு நான் வந்து தளபதி ரசிகரும் இல்லை, நான் வந்து தல ரசிகன். தல ரசிகனுக்கு எதா இருந்தாலும் ஒரு உண்மை பேச வேண்டும் என்பதற்கான ஒரு நோக்கத்தில் தான் நான் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். நான் பேசுவதை உண்மையாக இருக்க, யாரா இருந்தா என்ன, யாரை நமக்கு தார்த்து பேச முடியாது. சாதனை படைத்தவர்களை சாதனை படைத்தவர் என்று சொல்லணும், சாதனை படைக்காதவர்களை சாதனை படைக்கவில்லை என்று சொல்வதுதான் நம்முடைய சேனலுடைய ஒரு முக்கியமான கருத்தை வைத்துதான் நான் இந்த வீடியோவில் பேசிக் கொண்டிருக்கிறேன். அதை போல்தான் நான் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறேன். அப்படித்தான் நான் இந்த கோர்ட்டு படம் நேற்றைக்கு தான் போய் பார்த்துட்டு வந்தேன். பார்த்துட்டு வந்த பிறகு எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் சில விஷயங்கள், சில சில கட்டங்கள், சில குறைகள், ஒரு படம் என்றால் சில குறைகள் இருக்கும். அதை மட்டும்தான் அந்த படம் சத்தியமாக. ஆனால் நேரம் போகிறதே தெரியலை. படம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு, ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிருச்சு. ஆனால் தளபதிக்கு ஏற்ற கதை தான். தளபதிக்கு டபுள் ஆக்டர் என்றாலே ஒரு சில படங்கள் ஓடாமல் இருந்தது நமக்கு தெரியும். ஆனால் கத்தி போன்ற படங்கள் ஓடியது. அது போன்ற இது ஒரு வெற்றி படமாக இருக்கிறது. ஆனால் கத்தி படம் மேலே வச்சு பார்க்க வேண்டிய ஒரு படம். அந்த அளவுக்கு என்னை இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. ஏன்னா விவசாயங்களை வச்சு சில கருத்துக்களை சொன்ன கத்தி படம் மிகப்பெரிய டபுள் ஆக்ஷன் படமாக இருந்தது. அதுதான் விஜயை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம். மிகப்பெரிய வெற்றி படம் மட்டுமல்ல, அவர் கெரியர்லேயே அது ஒரு முக்கியமான ஒரு படமாக அந்த கத்தி படம் அமைஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு கத்தி படம் பேசப்பட்ட படம். அதே போல் இது ரீச் பண்ணவில்லை என்றாலும் இது வசூலில் ரெக்கார்டுகளை முறியடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு இந்த படம் கோர்ட்டு படம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இதில் இருக்கிறது. எனக்கு ஒரு சிரிப்பு மட்டும் வருகிறது. இந்த ப்ளூ சட்டை மாறன் வந்து எல்லா படத்துக்கும் தரக்குறையான விமர்சனம் தான் சொல்றாரு. இதை நம்ம பழையபடி நிறைய யூடியூப்ல நம்ம பேசியிருக்கிறோம். அவர் வந்து இப்படி தரக்குறையா பேசுறது, அவர் இத்தனைக்கும் ஒரு சினிமாவிலே டைரக்ஷனாக இருந்த ஒரு மனிதர். அவர் வந்து இப்படி எல்லா படத்துக்கும் ஒரு தரைக்குறைவான விமர்சனம் சொல்லிக்கொண்டே இருப்பது ஒரு பொழுதுபோக்கு மனிதராக இருக்கிறார். அதை யார்தான் பின்தாங்கி இருக்கிறார்களே என்று தெரியவில்லை. அப்பேற்பட்ட மனிதர்கள் நீங்கள் எப்படித்தான் பேசினாலும் ஒரு படம் பிளாக் பஸ்டர் கிட்டடிப்பதை அதை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதற்கும் இந்த கோர்ட்டு படமும் ஒரு உதாரணம் தான். அதே போல் நிறைய படங்களும் உதாரணமாக இருக்கிறது. நீர்தான் எப்படித்தான் நீர் அதை விமர்சனங்களை குறையாக இருந்தாலும் அதோடைய சாதனை படைப்பது என்ற சந்தேகம் இல்லை என்பதை இந்த கோர்ட்டு படம் மீண்டும் 3 நாட்களில் 200 கோடி வசூலை நிச்சயம் தொடும் என்ற நம்பிக்கையில் நம்ம பேசியிருக்கிறோம். கிட்டத்தட்ட 170 கோடியை தாண்டிவிட்டது. இருந்தாலும் 200 கோடி இன்றையோட அது சாத்தியமாகும். ஆனால் அதை நம்பிக்கையாக உங்களிடம் சொல்கிறேன். அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக்கும் பண்ணுங்க. தளபதி ரசிகர்களுக்கு என்னுடைய படம் கோர்ட்டு படம் வெற்றி அடைந்ததற்காக மிக்க மகிழ்ச்சியோட வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது இந்த இந்தியாவின் வரலாறு.